அனைவருக்கும் வணக்கம். யூஜிசி செட் எழுதிய மாணவர்களுக்கான பதிவு இது. U G C NET SET NET exam பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ரெண்டு டைம் இருக்குது. செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு டைமாவது நடத்தணும். ஆனால் வருஷத்துக்கு இரு ரெண்டு டைம் நடத்த வேண்டிய நிலையில் வருஷத்துக்கு ஒரு டைம் நடத்தணும். அதுவுமே வந்து பல ஆண்டுகளாக நம்ம செட் எக்ஸாம் வந்து நடத்துறது கிடையாது. உண்மையிலே வந்து கல்வித்துறையில் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வந்து நம்ம படிப்பில் முன்னிலையில் இருக்குது. ஆனால் வேலை வாய்ப்பு அதே மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும், ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, அன்னை தெரசா யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, இப்படி தான் வந்து இந்த செட் எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ப்ராப்பராக எக்ஸாம் நடக்கும். இந்த டைம் என்னாச்சு அப்படின்னா, டிஆர்பி இந்த செட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறதுக்கு டிக்ளேர் பண்ணி ஏற்கனவே கால்ஃபர் கொடுத்ததை மீண்டும் ஆன்லைன் எக்ஸாமாக டிஆர்பி இப்போ கண்டக்ட் பண்ணுது. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே ஒரு ஒர்ஸ்டான ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்பராக அதாவது படிப்பு படித்து கல்வியாளர்கள் கலந்துக்கிற தேர்வையே ஒழுங்காக நடத்தாத ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு டிஆர்பி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எஸ்ஜிடி, பிஆர்டி, பிடி நடந்தது. அது நம்ம நடத்துகிறதுக்கு முன்னாடியே எப்படி நம்ம நடத்தணும், எப்படி வந்து அந்த எக்ஸாம்ஸை ரிசல்ட் கொண்டாடணும் அப்படின்றதெல்லாம் ஒரு வரையறை வகுத்து முறையாக பண்ணால் இந்த மாதிரி கேஸு, அதுக்கு அடுத்தடுத்து தடங்கள் இதெல்லாமே இல்லாத. இப்போ டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி பண்ணுறாங்களா? கிடையாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு சார்ட் அவுட் பண்ணி முறையாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி டிஆர்பி கொண்டு போகணும். எல்லாருடைய வேதனை, இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் டிஆர்பி போர்டு இருந்த நிலை வேறு, அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற நிலை வேறு. டிஆர்பி போர்டுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அந்த ரிக்ரூட்மெண்ட் வந்து மிக சிறப்பாக நடைபெறணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்துக்களும் எதிர்பார்ப்போம். இப்போ டிஆர்பியில் இந்த செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணதில் கொஷினே வந்து ஐம்பது கொஷின் வந்து டிஃபிகல்ட்டு தப்பான கொஷின் கொடுத்துருக்காங்க.
ஒரு டீச்சர்ஸ் போர்டு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டே வந்து இப்படி தவறாக கொஷினை வந்து எடுத்தால் மற்ற போர்டெலாம் எப்படி இருக்கும்? இவங்க நாளைக்கு டீச்சர் ஆக போகிறாங்க, எல்லாமே படித்தவங்க. அவங்க போய் எழுதுகிற அந்த தேர்வை வந்து எப்படி எந்த அளவுக்கு நான் சார்ட் அவுட் பண்ணி எடுக்கணும். இப்போ நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கிறதுக்கு டீச்சர்ஸ் வராங்கன்னா நல்லா டேலண்டான இருக்கிறவங்க படிக்க வராங்க. அவங்களுக்கு டீச்சர்ஸ் கொடுக்குறதுக்கு அவங்கள விட பயங்கரமாக டேலண்டாக இருக்கணும். ஃபீட்பேக் கிளாஸை அட்டன் பண்ணிவிட்டு சரியில்லைன்னா உடனே வந்து எந்திரிச்சு வந்து நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம்ல, நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு டீச்சர்ஸ் இல்லை அப்படின்னா அவ்வளோ ஃபைட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி டீச்சர்ஸ் வந்து நம்ம கொடுத்து உயிரை கொடுத்து கிளாஸ் நடத்தி பசங்க வந்து நல்லா படிச்சுட்டு போய் எழுதுகிறப்ப அங்கே கொஷினே தப்பாக இருக்குது. அதே மாதிரி கொடுக்குற சிலபஸ் எதுக்கு சிலபஸ் தரீங்க? அந்த சிலபஸ் கொடுத்தீங்கன்னா அந்த சிலபஸ்லேருந்து கொஷின் கேட்கணும். சிலபஸை பேஸ் பண்ணி கொஷின் வரணும். சிலபஸுக்கும் கொஷினுக்கும் சம்மந்தமே இல்லைன்னா எப்படி வந்து படிக்கிற அந்த ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து அங்கே அட்டன் பண்ண முடியும்? இப்போ நம்ம ஒரு பத்தாவது பன்னெண்டாவது அதே மாதிரி ஒரு டிகிரிலாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம்னா முறையாக வந்து இந்த டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க. அங்கே போய் அதிலிருந்து கொஷின்ஸ் வந்து எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி டிஆர்பி போர்டில் ஏன் வந்து அந்த சிலபஸை பேஸ் பண்ணி ப்ராப்பராக வந்து நீங்கள் கொஷின்ஸ் செட் பண்ணுறதில்ல அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த டிஆர்பி போர்டில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாமே குவாலிஃபைடாக இல்லை வந்து இந்த நெட் செட் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு தெரியல. அப்படி பாஸ் பண்ணுவவங்க தான் அந்த இடத்துல கொஷின் எடுக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மெத்தடே தெரியாத அந்த இடத்துல போய் சீட்டில் உட்காந்து இவங்களை ஈக்கணும் அப்படின்னா எப்படி இந்த தேர்வுக்கு தயாராகிறாங்க, எப்படி இந்த தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணணும், இந்த தேர்வில் வந்து மாணவர்கள் யாரெல்லாம் எழுதுகிறாங்க, அவங்களுக்கு எப்படி கொஷின் செட் பண்ணணுன்றதை ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து நம்ம நிறைய சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கோர்ட்டில் கூட பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் இந்த டிஆர்பி போர்டை கழிச்சிட்டு டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள், கொஷின் பேப்பர் ஆன்சர் வெளியிடுறது, எல்லா விதமானதுலேயும் ஒரு தெளிவில்லாத தன்மையாக இருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறில் டிஆர்பி போர்டு வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக செயல்பட்டது. அன்றைக்கெலாம் வந்து இருந்த அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் செயல்பாடுகளும் சிறப்பாக இருந்தது. அதுக்கு பிறகு இப்போது ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமே நல்லா இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா டெட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா டெட்டு ரெண்டு வருஷம் வந்து டெட்டை வச்சு போஸ்டிங் போட்டாங்க. அதுக்கடுத்து டெட்டு எழுதி மார்க்கை வந்து ஃபஸ்ட்டு ப்ரீம் பண்ணும்போது கரெக்டாக பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. அது தொண்ணூறு எண்பத்தி ரெண்டு பண்ணி அது கேஸு போட்டு ஏழு எட்டு வருஷம் போச்சு. இந்த மாதிரி படித்தவங்களுடைய மன உளைச்சல் ஒவ்வொரு இடத்துலையும் போனாலுமே இன்றைக்கி இருக்காங்க. அதாவது படித்து முடிச்சுட்டு வந்துட்டு ப்ராப்பராக வேலை கிடைக்கிறதில்ல. அதுக்கு அடுத்தது வைக்கிற எக்ஸாமும் ப்ராப்பராக வைக்கிறதில்ல, அது சரியான ரிசல்ட் போடுறதில்ல. எல்லோருடைய எதிர்பார்ப்பும் ரொம்ப வந்து இன்றைக்கி படித்தவங்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள கல்வித்துறையில் உயர்ந்திருக்கிறோன்னு நம்ம சொல்லிக்கிறோம். பட் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நிலைகள்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா கல்வி கற்றவர்களுடைய மனநிலையை வந்து அரசாங்கமும் இந்த மாதிரி டிஆர்பி போர்டும் இது சார்ந்தவங்க எல்லாமே உண்மையிலே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முறையாக பிளான் பண்ணுங்கள். இன்றைக்கெல்லாம் எல்லாருமே படித்தவங்க, இன்றைக்கி எல்லாமே எல்லார் கையிலும் இருக்குது. நீங்கள் மீடியாவிலேருந்து எல்லாமே உட்காந்த இடத்துல அவங்க பார்க்குறாங்க.
எல்லா விதத்துலேயும் சிறந்த துறையை சிறந்த துறையாக கல்வித்துறை இருக்கணும். சரியான முறையில் கண்டக்ட் பண்ணணும். இந்த எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் ரீ எக்ஸாம் வைக்கணும். ஏன்னா எழுதியிருக்கிற மாணவர்களுடைய மன உளைச்சல் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அதேமாதிரி திடீர்னு ஆறு டு ஒம்பது டேட் கொடுக்குறாங்க. மார்ச் ஆறு டு ஒம்பதுனா மார்ச் மூணாந்தேதி வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, ப்ளஸ் ஒன் எக்ஸாம் அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகுது, டென்த் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து பிஜி முடித்தவங்க எப்படி இது எழுத போகிறாங்க? அதேமாதிரி காலேஜில் பூரா வைவா போயிட்டுருக்கு, காலேஜ் ஒர்க்கும் நிறைய போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ப்ரைவேட் செக்டரில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதி கவர்மெண்ட் செக்டர் வரத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுக்கு சரியான தேதியில் எல்லாரும் எழுதக்கூடிய வகையில் அரசாங்கம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, சிலபஸ் கரெக்டாக கொடுத்து அந்த சிலபஸ் படி வந்து கொஷின் கேட்கணும். அப்படி கேட்குறப்ப கண்டிப்பாக எல்லா மாணவர்களும் சந்தோஷமாக அந்த தேர்வுக்கு படிப்பாங்க. அடுத்தடுத்து ஒரு டைம் எழுதி கிடச்சிக்கிட்டா பரவாயில்ல, கிடைக்கலனாலும் நாம் தான் வந்து சரியாக படிக்கல, நம்ம இன்னும் நல்லா படிக்கணுன்ற எண்ணத்தோடு படித்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து இந்த தேர்வு எழுதி வெற்றி பெறுவாங்க. அதுக்கு டிஆர்பி போர்டு வந்து செவி சாய்க்கணும். டிஆர்பி போர்டு போர்டு மேலே இந்த டீச்சர்ஸ் எல்லாமே ப்ரைவேட் செக்டரில் இருக்க அத்தனை டீச்சர்ஸும் எவ்வளோ எத் அங்கே வந்து எத்தனை போராட்டம் பண்ணுறாங்க, எவ்வளோ கோரிக்கை வைக்கிறாங்க, எல்லாத்தையுமே நியாயமான கோரிக்கையை எடுத்துக்கிட்டு முறையாக வந்து நீங்கள் பண்ணி தேர்வு கரெக்டாக நடத்துங்க. நெட் செட் வந்து எப்படி வந்து நெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக நடத்துகிறாங்க, அதே மாதிரி செட் எக்ஸாமும் ப்ராப்பராக நடத்துங்க. வருஷத்துக்கு ரெண்டு டைம் நடத்துங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் நடத்தினாலும் அது ஒழுங்காக நடத்தணும். பல வருஷம் கழித்து நடத்தி அது எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்து எழுதி சரியான தேர்வு கண்டக்ட் பண்ணலன்னும் போது அதனுடைய மன உளைச்சல் எவ்வளோ இருக்கும். இதெல்லாம் வந்து டிஆர்பி போர்டு வந்து முன்னெடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் சரியாக பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் கிளாரிஃபை பண்ணி கொடுத்துருக்க கொஷின்ஸ்லாம் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து மீண்டும் அதை ரீ எக்ஸாம் வச்சு ப்ராப்பராக வந்து படித்து சிலபஸ் படி கொடுத்து எல்லாருமே நல்லா இதை எழுதுறதுக்கான வாய்ப்பை டிஆர்பி வழங்கணும்னு சொல்லி யூனிக் அகாடமியின் சார்பாகவும், நான் வந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தில் வந்து தலைவராக இருக்கேன், அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாகவும் நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த டிஆர்பி போர்டை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு தேர்வும் கரெக்டாக சிலபஸ் கொடுத்து அந்த சிலபஸ் படி முறையாக வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லி நான் வேண்டுதல் வைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.